Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
Hello, யார் எடுக்கிறா?
விளங்கையில நான் புங்குடுதீவு புரோக்கர் ஐயா.
யார் எடுக்கிறது?
எப்படி சோமா?
ஓ, இப்ப என்ன எப்ப எப்ப நான் நீங்களும் கதைச்சினாங்க? இந்த நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? முந்தி கதைச்சினாங்களா நான் நீங்களும்?
ஓ, ஒருக்கா கதைச்சு நாங்கள் மறந்து போட்டியல் போல என்ன?
இதுதானே வயசும் போதும் மறதி, வருத்தத்துக்கும் மறதி.
ம், புங்குடுதீவு புரோக்கர் ஐயான்னு சொன்னா சரியான ஃபேமஸ் அடியப்பா. எனக்கு நாங்கள் ஒருக்கா கோயிலில் கண்டு சந்திச்சு கதைச்சு நாங்கள். அப்புறம் இப்போ டயரியா இப்படி தட்டி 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 பார்த்து கண்டிருந்தபடியினால
எந்த கோயில்ல? எந்த கோயில்? எந்த கோயில்?
எங்க பம்பலப்பட்டி கோயிலெல்லாம் மீட் பண்ணியிருக்கோம் தானே நாங்கள்.
அதுதான் ஆ யார் தந்தது அந்த கோயில சந்திச்சது யார?
ஆ, அது மிஸ்டர் பார்த்திபன் என்று சொல்லி யாரோ உங்களோட மகனோட வேலை செஞ்சதாமன்ட்டு சொல்லி அப்போ அம்மாட இருக்க கதைங்க அங்கள் கதைச்சு போட்டு
ஆ அந்த பார்த்திபனா? பார்த்திபனா?
அந்த ஒயிட் கலர் பாய்.
ஓ பியா ஓ
ஆ, ஃபேயா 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 வெள்ளை வெள்ளை அந்த பொடியன் தான், அந்த பொடியன் தான்.
ஓ அவரோட கண்டாக்ட்ஸ் இருக்கா உங்களுக்கு?
யா I have.
ஓ, எனக்கு ஒரு அவரை கனெக்ட் பண்ணி விடுங்க, என்னோட கதைக்க சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ இப்போ என்ன
வேற விஷயம். ஆ அப்போ உங்களை என்ன என்ன சொன்னவர் உங்களை ஃபேமிலியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ்?
உங்களோட ஃபேமிலி தங்கமான ஃபேமிலி, நல்ல ஃபேமிலி.
ஆ
நான் பொடியன், நல்ல பொடியன்.
ம்
லவ் ஹூ ஒன்றும் இல்லை. லவ் ஏதாவது பண்ணினவன் போல இந்த வேலை செஞ்ச இடத்துல முதல்
இல்லையாப்பா, பண்ணி தொலைச்சா கட்டி விட்டுருப்பேன் எனக்கு.
பண்ணி தொலைச்சா கட்டி விட்டுருப்பான்டா. என்னப்பா இது?
பின்ன இந்த பெரிய காசுலாம் கிடக்கு ப்ரொப்போசலை போல வடை ஒன்று. ஆ
என்னட்ட இப்ப ரெண்டு பிள்ளைகள் கைவசம் இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
ஆ முதல் வயசை சொல்லுங்க, வயசு தான் முக்கியம்.
இப்ப என்னட்ட இருக்கிற பிள்ளைகளை கொண்டு முப்பத்தி ரெண்டு, மெட்டது இருபத்தொன்பது.
எனக்கு முப்பதும் முப்பதுக்கு மேலானவங்களும் இருபத்தெட்டு இருபது இருபத்தெட்டுல ஒரு டாக்டர் வந்து மாட்டேன்னுட்டான் இவன் பாரு.
சரி, ஆ இப்ப நீங்க முப்பத்தி ரெண்டு வயசு பிள்ளை ஒன்றுக்கு சீஸ் இன்ஜினியர் கதைங்க. இப்ப கதைங்க, உடனே கதைங்க.
ஆ எங்கே இருக்கிறா?
இந்த இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாங்க, இப்பட்ட இருக்கிறாங்க, கதைங்க.
எங்க எங்கேருந்து கதைக்கிறீங்க? கிளம்பா?
ஓ, சும்மா கதைங்கப்பா, பிரச்சனை இல்லை, சும்மா கதைங்க. இந்த பாப்பா இங்க டாப் டு டாப் டு இவையோட பேசு.
நீங்க அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பி பர்த் டேட்டை படங்களை அனுப்புங்க.
ஓ, நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சும்மா கதைங்கள.
ஆ சரி சரி.
Hi aunty, என் பேர் கிறிஸ்டினா.
hi, ஆ கிறிஸ்டினா.
யா, ஆக்சுவலியாக நான் யூகேலேருந்து வந்தேன்.
ஆஹா, you are from?
அங்கே எங்களுக்கு அப்பாவோட ஃப்ரெண்ட்.
ஆ ஆ யூகேலேருந்து வந்திருக்கிறீங்களா?
ஓ
ஆ ஆ அங்கே இன்னும் எங்கே யூகேல வேற அபவுட்?
ஓ இங்கே நான் ஹெரோவில் இருக்கிறேன் ஆண்டி.
ஆ ஹரோட.
ஓ
அதே உங்களுக்கு நல்லா தமிழ் தெரியுது.
யா, நான் இங்கே தான்.
பேரண்ட்ஸோடையா வந்திருக்கிறீங்க?
யா, அப்பா அப்பா இங்கே தான் பிஸ்னஸ். அப்போ நான் இப்போ ஹாலிடேக்கு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ இப்போ எங்கே நிற்கிறீங்கடா ஸ்ரீலங்காவில்?
நான் ஆக்சுவலியாக கால் Kalpitiya
My goodness, then close by hop and jump. Kalpitiya where about?
Kalpitiya near the apartment, one apartment இப்போ ரெண்டோக்கு இருக்கிறோம்.
ஓ,
ஆக்சுவலியாக நான் நல்ல ஃப்ரீயாக இருப்பேன் ஆன்டி. இந்தியன் நாங்கள் ஜாஃப்னா Chundikuli.
நீங்கள் from where are you from? Jaffna where about? Right. எனக்கு சுண்டுக்குள்ளே உங்களுக்கு ரிலேஷன்ஸ் இருக்கு.
ஆ
தர்மபால மாவத்தையோ என்னமோ
ஓ ஓகே ஓகே. ஆனால் நான் சரியான ஃபெட் ஆன்டி, சரியான ஃபெட்டாக இருப்பேன்.
இலங்கையிலடா?
அதுவா டூ ஃபேக்ட்.
யா, நூற்றி ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோ.
My ஏன் ஏன் அப்படி வெயிட் போட்டீங்க?
முழங்கில நல்லா சாப்பிடுவேன். எனக்கு வர ஹஸ்பண்ட் எனக்கு வர ஹஸ்பண்ட் நல்லா சமைச்சு தரணும்.
இப்பயும் அப்படியா?
என் வேலையெல்லாம் செய்யணும்.
ஐயோ, அவருக்கு சமையலே தெரியாது, முட்டையும் பொரிக்க தெரியாது.
என் உடுப்பெல்லாம் கழுவி தரணும். எனக்கு உடுப்பு போட்டு விடணும்.
ஆ
மேக்கப் பண்ணி விடணும். மேக்கப்புக்கு ஒவ்வொரு மாசம் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் காசு தரணும்.
அதே ஆஹா
அப்படி என்ன சரி நான் கட்டுவேன்.
சரி, நீங்க என்ன செய்வீங்க
நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வீட்டை இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபோனில் இருப்பேன், ஸ்மார்ட் ஃபோனில் கேம்ஸ்.
வீட்லையா? இல்ல, யூகேல என்ன செய்வீங்க?
நான் டிக்டாக் செய்கிறேன். நான் மற்றது படம் நடிக்கிறேன்.
ஆ படம் நடிக்கிறீங்களா?
யா,
என்ன படம்? இங்கிலீஷ் படமா?
இங்கிலீஷ் படம் நடிக்கிறேன். நான்
எப்படி உங்களுக்கு அதுல சான்ஸ் வருது?
சும்மா நடிப்பேன், போய் நல்லா டான்ஸ் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன்.
ஆஹா
நான் கொடுக்குறேன் உங்களோட.
ஆ என்னம்மா என்ன மாதிரியம்மா கதைச்சியாம்மா?
கதைச்ச நீங்க கேட்டுக்கொண்டு இருந்திருப்பீங்க. எனக்கு அஞ்சு லட்சம் ஒரு மாசத்துக்கு செலவழிக்கணும் மாமா.
ஆ அதான் மேக்கப், சரியான மேக்கப் மேக்கப் மேக்கப்.
மேக்கப்பாக தான் டான்ஸுக்கு போகலாம், சரியான ஃபேட்டாம் தான் நடிக்கிறாராம்.
ஓ என்ன செய்வோம்?
உங்களுக்கு முன்னுக்கு இருக்குதா?
ஓ
அவர் தானே உடுப்பு போட்டு விடணும், தனக்கு சாப்பாடு சமைச்சு தரணும், அப்படி விதமா
அதுதான்.
இது இப்படியெல்லாம்.
என்னடா இது? வார மருமகன் ஓடி போயிடுவார். இவளுக்கு சம வெளியே வெளியே போயிட்டாள், வெளியே போயிட்டாள்.
அதுதான் இது அதுதான் இன்னும் மெல்பர்னா இருக்கிறா போல.
இப்ப வெளியே போயிட்டாள் அவள், வெளியே. அப்ப இதை விடுவோம், நம்ம வேற ஏதாவது பார்ப்போம் என்ன?
ஓ ஓ வார வழியா நீங்க ரெண்டு மணி இந்த பட்டை இங்க நின்றுதானே சும்மா இதே மாதிரி தான் காட்டுவோம். அவர் வார பட்டை
சரி புறா பாப்போம். டாக்டர் லேட்டர், பாய் அம்மா.
சரியா பாருங்க என்ன அவர் வார வழியா.
சரி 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 பார்த்து.
ஓ.
சரி சரி, நாங்க Sooriyan F M ல இருந்து கதைக்கிறோம் அம்மா.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.